திருப்பாவை பாசுரம் 14. உங்கள் புழக்கடை. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான். செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்ப்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையான் பங்கைய கண்ணானனை பாடேல்வோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தில் நம் மனக்கண் முன் காட்சி திரைகளை விரிக்கின்ற அருமையான கவிதை நடையை நாச்சியார் அவர்கள் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஆண்டாளின் அதி அற்புதமான கற்பனை இயற்கை வர்ணனையாக இந்த பாசுரம் கருக்கொண்டுள்ளது. கற்பனை சிறகு கட்டி பறந்து கிருஷ்ண அவதார காலத்து திருவாய்ப்பாடிக்கே சென்று விடுகிறார் கோதை நாச்சியார். நாம் எல்லோருக்கும் முன் படுக்கையை விட்டு எழுந்து உங்களையெல்லாம் வந்து எழுப்புவேன் என்று உறுதியாக கூறியவள் இன்று இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாள். அவள் கூறிய சொற்கள் குறைபட்டு போய்விட்டன. ஏனால் சொன்னபடி நடக்கவில்லை இல்லையா? ஏனெனில் பிறரை எழுப்ப மறந்துவிட்டதும் தன்னையே தான் எழுப்பிக் கொள்ளாமல் இன்னும் அவள் உறங்கிக் கொண்டிருக்கிறாளே, அதுதான் அவளுடைய சொற்களில் குறைபட்டு விட்டதாம். உள்ளே உறங்கிக் கொண்டிருப்பவள் வீட்டு வாசலில் அவள் தோழிகள் எல்லாம் வந்து கூடிவிட்டார்கள். அவளை எழுப்ப முனைபவர்கள் பொழுது புலர்ந்து விட்டது என்பதனை பல்வேறு காட்சிகள் மூலம் சுட்டி காட்டுகிறார்கள். என்னுடைய வீட்டிற்கு பின்னால் அமைந்திருக்கும் தோட்டத்தின் கிணற்றில் செங்கழு நீர் பூக்கள் பூத்து ஆம்பலாம் குமுத மலர்கள் வாய்மூடி கொண்டன என்று கூறுகிறார்கள். காலை காட்சியின் மாட்சி இந்த வடிகளில் நமக்கு தெளிவாக தெரிகின்றது. சிறந்த சொற்களை தேர்ந்தெடுத்து சிறந்த இடங்களில் சிறந்த முறையில் அடுக்கும் ஆண்டாளின் கவிதை மாட்சியும் கவினுற விளக்கமாக இந்த பாசுரத்தில் நமக்கு தெரிகின்றது. செங்கழுநீர் பூக்க மலர என்றெல்லாம் சொல்லாமல் வாய் நெகிழ்ந்து என்னும் சொல்லை சொல்லிய காரணத்தினால் இதில் சொல்லாட்சி சிறப்பு என்றே கூறலாம். ஆம்பல் மலர்கள் வாய் கூம்பின என்று குறிப்பிடுவதும் சொல்லாட்சி சிறப்புதான்.
மூடிக்கொண்டன என்று சொல்லாமல் கூம்பினகான் என்று குறிப்பிடுகின்றார் நாச்சியார். செங்கழுநீர் பூக்கள் மலர்ந்ததும் குவளை மலர்கள் கூம்பினதும் காலை நேர கவின்மிகு காட்சிகள். தாமரை கதிரவனின் வரவு கண்டு பூரிப்பதும் குவளை சந்திரனின் வரவு கண்டு நெகிழ்வதும் இயற்கை. காலை நேரமானதால் முன்னிரவில் மலர்ந்து இருந்த குவளை கதிரவனின் தோன்றுகின்ற பொழுது வாய்குவித்து கொள்கின்றனவாம். இதனாலேயே தாமரையின் காதலன் கதிரவன் என்றும் அல்லியின் காதலன் சந்திரன் என்றும் குறிப்பிடுகின்றார். இப்பொழுது வீட்டிற்கு வெளியில் வந்து நின்று கொண்டு உள்ளிருப்பவளை எழுப்பும் பெண்கள் இன்னொரு காட்சியையும் தெரியப்படுத்துகிறார்கள். அது என்னவென்றால், செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் என்று கூறுகிறார்கள். செங்கல் நிறத்தில் இருக்கும் காவிய ஆடையினை அணிந்து கொண்டு வெள்ளிய பற்களை உடைய துறவிகள் தங்கள் திருக்கோயிலில் சங்குகளை ஊதி முழங்கும் பொருட்டு சென்று கொண்டு இருக்கிறார்கள் என்றும் கூறுகிறார்கள். செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்தலும் ஆம்பல் வாய் கூம்புதலும் ஒரே அடியில் சிறப்புற எழுதியுள்ளார் ஆட்சியார் அவர்கள். எங்களை முன்னம் எழுப்புவதாக சொல்லிய பெண்ணே எழுந்திருப்பாயாக, நாணப்படாத நாவினை உடையவளே எழுந்திருப்பாயாக. ஒரு கையில் சங்கும் பிறிதொரு கையில் சக்ராயுதமும் கொண்ட விசாலமான கைகளை உடையவனாகிய தாமரை கண்ணனை பாடுவாயாக என்று கூறி அவளை அழகுடன் எழுப்புகிறார்கள் ஆட்சியர் பெண்கள்.